ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அரன்நாமம் ஆயிரத்தில் சிவபெருமானோட பலவிதமான வடிவங்களில் அவர் நர்த்தனம் ஆடுறவராக இருக்கார் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். நூற்றி எழுபது, எழுபத்தொன்று, எழுபத்தி ரெண்டாவது திருநாமங்கள்லாம் அவரே நடராஜனாக இருக்கார், ஆடல் அரசனாக இருக்கார். இவர் ஆடின்னு இருக்கிறதோட இல்லை, எல்லாரையும் ஆட்டி படைக்கிறவராகவும் இருக்கிறார், ஆட்டி வைக்கிறவராகவும் இருக்கார் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? அப்படி இருக்கிற அந்த சிவபெருமானோட அடுத்த நூற்றி எழுபத்தி மூணாவது திருநாமம் ஓம் சர்வலாலசாய நமஹா அப்படின்னு இருக்கு. அப்படின்னா இதோட பொருள் எல்லோற்றையும் அன்பாக இருக்கிறவர். இன்னும் சொல்லணும்னா விஸ்வபந்து அப்படின்னு உலகம் முழுக்கலும் அண்டச்சராச்சரத்துக்கும் இவர் அன்பு காட்டுறவராக இருக்கார். எல்லோருக்கும் ஒரு உறவாக இருக்கார், உற்ற உறவாக இருக்கார். அடியார்களுக்கெல்லாம் யார் சிறந்த உறவு, யார் எல்லாருக்குமே உறவு உறவு அப்படின்னா நம்ம வெறும் இரத்த சம்பந்தத்தினால இருக்கிற உறவு மட்டும் உறவு இல்லை. இந்த உறவெல்லாம் கூட என்றைக்கு வேணால் நம்மளை விட்டு ஏமாற்றலாம். ஆனால் நிரந்தரமான உறவாக எல்லாருக்கும் இருந்து எப்படி நம்மளை பாதுகாக்கிறார், நமக்கு அருள் செய்கிறார் அப்படிங்கிறதுனாலேயே அவருக்கு சர்வலாலசன் அப்படின்னு எல்லார்ட்டையும் அன்பு கொண்டவராக இருக்கார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவரோட அன்பு எப்பேற்பட்டதுங்கிறது பலவிதத்தில் தான் பார்க்குறோமே, அவரோட அருள் லீலைகள்லேருந்தே பார்க்குறோமே. இந்த லாலலம் லாலனம் அப்படிங்கிற இந்த வார்த்தைக்கு நேர் பொருள் என்ன அப்படின்னா, ஒரு சாதாரண மொழியில் சொல்லணும் அப்படின்னா ரொம்ப சீராட்டுறது, கொஞ்சறதுன்னு அர்த்தம். அதே மாதிரி தாலாட்டுக்கு பேரும் லாலனம் அப்படின்னு பேர். இப்போது அத்தனை பேரையும் இவரை நம்மளை சீராட்டி தாலாட்டி பாலூட்டி பாதுகாக்கிற அப்படின்னா இந்த சீராட்டி தாலாட்டி பாலூட்டிலாம் யார் பண்ணுவா?
அன்னை தான் பண்ணுவார், தாயார் தான் பண்ணுவார். ஏனர் அந்த தாயாரோட அந்த அன்புக்கு ஈடாக வேற எதையான்னு சொல்ல முடியுமா? அதனால் அந்த அன்பே வடிவமான அந்த தாயார் தான் நம்மளை பாராட்டி சீராட்டி தாலாட்டிலாம் வளர்க்குறா, பாதுகாக்கிறா. அதே போல் இந்த தாயாரானும் எத்தனை நாளைக்கு பண்ணுவா? கொஞ்ச நாளைக்கு தான். அந்த தாயாருக்கும் எப்போ போகிறான்னு தெரியாது, நாமளும் எப்போ போவோம்னு தெரியாது. ஆனால் நமக்கு எந்த பிறவி எடுத்தாலும் அத்தனை பிறவியிலையும் மாறாத தாயாக இருந்து நமக்கு சீராட்டி நம்மளை பாதுகாக்கக்கூடிய அந்த கருணாமூர்த்தி அன்பே வடிவானவர் யாருன்னர்? சாட்சாத் அந்த சிவபெருமான் தான். அதனால்தான் அவருக்கு அப்படி சர்வலாலசன் அப்படிங்கிற ஒரு திருநாமம் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. அவர் எப்படி சீராட்டி பாராட்டி பாலூட்டி வளர்க்குற நம்மளை அப்படின்னார், அந்த தாயார் மாதிரியே இருக்கிறதுனால தான் அவருக்கு பேரே என்னன்னர், தாயுமானவர் அப்படிங்கிற பேர் கேள்விப்படுமே. எங்கே திருச்சிராப்பள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிராப்பள்ளி சிராப்பள்ளி அப்படின்னு மூவராலையும் தேவாரத்தில் சிறப்பித்து பாடப்பட்ட இந்த திருச்சிராப்பள்ளி, அதில் மலைக்கோட்டை மலைக்கோட்டை கோவில் அப்படின்னு சொல்லி தாயுமானவர் கோவில் அப்படிங்கிறோம். மாத்திருபூதேஸ்வரர் அப்படின்னு அதில் வடமொழியில் அவருக்கு பேர். தாயுமானவர். யாருக்கு தாயானார் அப்படின்னு, எதுக்காக ஆனார் அப்படின்னு, ஒரு பக்தைக்காக ஒரு உயிர் உற்ற காலத்தில் உதவி வேணும் அப்படிங்கிற சமயத்தில் அன்னையாவும் வந்து அவர் அருள் பண்ணியிருக்கார். அதனாலேயே அவருக்கு தாயுமானவர் அப்படின்னு பேர். அந்த திருச்சிராப்பள்ளியில் தனகுப்தன் தனகுப்தன் அப்படின்னு ஒரு வணிகர் இருந்தார். அவரோட மனைவி ரத்னாவளி அப்படின்னு. இந்த அம்மா கருவுற்று இருந்தா. இந்த அம்மாவுக்கு மகப்பேறு காலம் வந்தது, பிரசவ காலம் வந்தது. இந்த ரத்னாவளியோட அம்மா வெளியூரில் இருக்கா. அந்த அம்மா தான் எப்பொழுதுமே ஒன்று பிறந்த வீட்டில் போய் பிரசவம் பார்த்துக்கிறது, இல்லையா பிறந்த வீட்டிலேருந்து தாயார் வந்து குழந்தைக்கு பிரசவம் பார்க்குறது அப்படிங்கிறது ஒரு பழக்கமாக இருக்கிறதுனால இந்த ரத்னாவளியால் அங்கே போக முடியல. ரத்னாவளியோட தாயார் தன்னோட மகள் வீட்டுக்கு பிரசவத்துக்கு உதவுறதுக்காக வரதா கிளம்பி வரா. இந்த காலம் மாதிரிலாம் உடனே நினச்சிட்டா ஏறின்லாம் வர முடியாது, அது கால்நடையாக நடந்து வரணும், அப்படிலாம் வரணும். அப்படி வரத்தே குறுக்க காவேரி, அகண்ட காவேரி, காவேரி வெள்ளப்பெருக்கான வெள்ளப்பெருக்காக இருக்குது. இக்கரையிலேருந்து அக்கறைக்கு வர முடியல அந்த அம்மாவால். தவிக்கிறா அங்கே நின்று. இப்படி பொண்ணுக்கு பிரசவ காலம் வந்துடுத்தே, பிரசவம் அப்படின்னா எந்த டயத்தில் எப்போ வரும்னு தெரியாது. அப்படி இருக்கிற சமயத்தில் நம்மளால் தாண்டி போக முடியலையே அப்படின்னு அவ தவிக்கிறா. அங்கே தாயார் தவிக்க கரையில் இந்த பக்கம் வீட்டில் மகளான ரத்னாவளி பிரசவ வேதனையில் துடிக்கிறா. பிரசவ காலம் வந்துடுத்து தவிக்கிறா. உதவிக்கு ஒரு பெண் இல்லாத.
அப்போது ஆண்டவன்ட்ட தாயுமானவர்கிட்ட வேண்டிக்கிறா, நீ தான் வந்து என்னை காப்பாற்றணும், என்ன ஆச்சுன்னு தெரியல, அம்மாவும் வரல, ஏன்னா எப்படி எதனால அம்மா வரல அப்படின்னு ஒன்றும் விஷயத்துக்கு அங்கே கம்யூனிகேஷனுக்கே வழி கிடையாது இல்லையோ. அதனால் தாயார் வரலையே தாயார் வரலையே, எனக்கு யார் பேர் காலத்தில் எனக்கு உதவி பண்ண போகிறா உதவி பண்ண போகிறா, நீ தான் அநாத ரட்சகன் ஆபத் பாந்தவன், நீ தான் வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சிவபெருமான்கிட்ட வேண்டுறா. அப்படி வேண்டினாலோ இல்லையோ அந்த ரத்னாவளியோட பக்திக்காக என்ன பண்ணினார்னார், ரத்னாவளியோட தாயார் வடிவத்தில் சிவபெருமான் வந்தார்வா வீட்டுக்கு வந்து மகப்பேறு பார்த்து இது ஏதோ பண்ணிட்டு போகல, எத்தனை நாள் பண்ணினார் அப்படின்னார். கிட்டத்தட்ட ஒரு வாரம் போல் அந்த வீட்டிலேயே இருந்து அந்த தாயார் வடிவத்திலேயே இருந்து அந்த ரத்னாவளிக்கு இவர் மகப்பேறு பார்த்து அவருக்கு எல்லாம் செஞ்சதுனால இவருக்கு தாயுமானவர் தாயுமானவர்னு பேர் வந்தது. அது அப்புறம் வெள்ளம்லாம் வடிஞ்சு அந்த ஒரிஜினல் தாயார் வரா வீட்டில் வந்து பார்த்தா பிரசவம் ஆகிருக்கு, எல்லாம் ஆகிருக்கு. எப்படின்னு பார்த்தா இவஸ்வரா நீ தானே வந்தேங்கிறா. நீ தானம்மா இத்தனை நாள் வந்து கைங்கரியம் பண்ணின அப்படின்னா, நான் வரலையே, எனக்கு அங்கே வெள்ளப்பெருக்கில் என்னால் வர முடியல, அக்கறையில் உட்காந்து தவிச்சுன்னு இருக்கேன் அப்படின்னு. அப்புறம் தான் தெரியுது யார் வந்திருக்கா அப்படின்னு. அந்த சிவபெருமானே தான் தாய் வடிவத்தில் வந்து இவளுக்கு பேறு காலத்தில் உதவி பண்ணி இத்தனையும் பண்ணியிருக்கிற அப்படின்னா எப்படி ஒரு கருணை இருக்கணும், எப்படி ஒரு அன்பு மயமாக இருக்கணும் அப்படின்னு தெரியுது. அதனால்தான் இவருக்கு சர்வலாலசன் அப்படிங்கிற பெயராகவும் இருக்குது. இப்படி இதே தாயுமானவர் ஒரு ஏழை பெண்ணுக்காக வந்து பிரசவம் பார்த்து பணிவிடை செஞ்சு எல்லாம் பண்ணினார், அப்படி அன்பை காமிச்சார் அப்படின்னா அவரோட அடுத்த திருநாமம் என்ன சொல்லியிருக்குன்னு நூற்றி எழுபத்தி நாலாவது திருநாமம் ஓம் கோராய நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. கோரமான வடிவம் உடையவர் அப்படின்னு அர்த்தம். அதாவது ருத்ர வடிவம் நட்சம். ருத்ர வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னர் வேதமே சொல்கிறது நமக்கு. கோரகர கோர தரேபியா அப்படின்னு சொல்கிறது. அந்த கோரம் கோரத்திலேயே ரொம்ப மிக உயர்ந்ததான கோர வடிவமாக இருக்கக்கூடியவர் எப்போ இருப்பார் அப்படின்னர். இப்படி தாயா வரத்தே இருப்பாரா? அப்படி அன்பே வடிவா தாய் வடிவத்திலையும் இருப்பார். ஆனால் கோர வடிவத்திலையும் இவர் பார்ப்பார். எப்படி இருப்பார் அப்படின்னு யாருக்கு இருப்பார்னர், யார் தவறு செய்கிறாளோ, யார் துஷ்டர்களோ, யாருக்கு பக்தி இல்லையோ அவர்களுக்கு இவர் கோர வடிவமாக இருக்கார். அது எப்படி இருந்தார், தவறு செஞ்சவாளுக்கு இவர் என்ன விதத்தில் கோரமாக இருப்பார், எப்படி எல்லாம் பண்ணுவார் அப்படிங்கிறதுக்கு இதே இந்த திருச்சிராப்பள்ளியில் இருக்கிற இந்த தாயுமானவரோட புராணமே நமக்கு காமிக்கிறது.
அங்கே ரத்னாவளிக்காக இவர் தாயாராக வந்து பிரசவம் பார்த்து ஒரு வாரம் இருந்து கைங்கரியெல்லாம் பண்ணினார் இல்லையா, உதவி பண்ணார் இல்லையா. அதே தாயுமானவர் என்ன பண்ணார்னார், சாரமா முனிவர் சாரமா முனிவர்னு ஒரு பெரிய முனிவர். அவர் இந்த தாயுமானவர்கிட்ட அப்படி ஒரு பக்தி. அவர் என்ன பண்ணினார், கைங்கரியம் பண்ணார், அந்த மலைக்கோட்டையை சுற்றி நந்தவனம் அமைச்சு விதவிதமான மலர்கள் பூக்களெல்லாம் அவர் பயிரிட்டு தினம் விதவிதமான பூக்களால் தாயுமானவருக்கு அலங்காரம் பண்ணி அர்ச்சனை பண்ணி அப்படியெல்லாம் வழிபட்டிருந்தார். அப்படி ஒரு பக்தி பண்ணியிருந்த தபஸ்வி. இவரோட இந்த தவத்தின் வலிமையினால என்ன பண்ணி இந்திரலோகத்துக்கு போனார். இந்திரலோகத்தில் போனால் இப்படி ஒரு பெரிய மகான் வந்திருக்கார், தபஸ்வி வந்திருக்கார் அப்படின்னு இந்திரன் அவரை வரவேற்றான். அவருக்கு இந்திரலோகத்தை சுற்றி காமிக்கணும் அப்படின்ட்டு எதை சுற்றி காமிச்சார் முதல்லன்னார், இந்த இந்திரலோகத்தில் இருக்கிற தேவலோகத்தில் இருக்கிற நந்தவனத்தை காமிச்சார். ஏன்னா இவர் கீழே நந்தவனம் வச்சுட்டு பூக்கள்லாம் பண்ணி பயிரிட்டு அதைத்தானே அர்ச்சனை பண்ணி இவர் அழகு பார்க்குறார், பக்தி பண்ணுறார். அதனால இவருக்கு பிடிச்சது அப்படிங்கிறதுனால நந்தவனத்தில் கொண்டு காமிச்சான். அதில் பார்த்தா எல்லா விதவிதமான தேவலோகத்தில் இருக்கிற புஷ்ப காட்டுக்கு பார்ப்பானே அப்படி அழகாக இருந்தது. அதில் ஒரு அபூர்வமான ஒரு மலர் தென்பட்டுது. என்னென்ன மஞ்சள் மஞ்சேர்னு அந்த தங்க கலரில் பொன்னிறமாக ஒரு நல்ல வாசனையோட இந்த பூவை பார்த்தார். இது இது வரைக்கும் இங்கே இவர் இந்த பூமியில் பார்த்ததில்லை. தேவலோகத்தில் பார்த்தோன்னே இந்திரன்ட்டு கேட்டார், இது என்ன பூ, இது ஆச்சரியமாக இருக்கே, ரொம்ப நன்னா இருக்குது, பார்க்கறதுக்கும் அழகாக இருக்குது, நறுமணத்தோடையும் இருக்குது, இது என்னன்னு கேட்டார். இதுக்கு பேர் சாமந்தி பூ, ஜவ்வந்தி பூ அப்படின்னு இந்திரன் சொன்னான். அதாவது இன்றைக்கி நாம் கடையிலெல்லாம் பார்க்குறோம் ஜவ்வந்தி பூவை பார்க்குறோம். ஆனால் இந்த சாமந்தி பூ எங்கேருந்து வந்தது அப்படின்னா தேவலோகத்திலேருந்து வந்ததாக நமக்கு புராணம் சொல்கிறது. பவழமல்லின்னு சொல்லக்கூடிய பாரிஜாதம், இது மாதிரி சில பூக்கள்லாம் இங்கே இல்லாத தேவலோகத்திலேருந்து வந்திருக்கு. இந்த பூவை பார்த்தோன்னே சா சாரமாமுனிவருக்கு ரொம்ப சந்தோஷம். நாம் எல்லா விதமான பூக்கள்லாலேயும் நமது இஷ்ட தெய்வமான சிவபெருமான தாயுமானவரை அப்படியெல்லாம் பூஜை பண்ணிட்டு இருக்கோம், அலங்காரம் பண்ணுறோம். அதனால் இந்த பூவாலையும் பண்ணினா நல்லா இருக்குமேன்ட்டு இந்திரன்ட்ட கேட்டார். எனக்கு வேற ஒன்றும் நீ கொடுக்க வேண்டாம், இந்த சாமந்தி பூவோட ஒரு பதியன் எனக்கு கொடுன்னு கேட்டு வாங்கிட்டு வந்தார். வாங்கிட்டு வந்து அதை உடனே இங்கே இவரோட நந்தவனத்தில் பயிரிட்டு அந்த பூ ஏராளமாக பூத்து அதனால இவருக்கு முத முதல்ல பூஜையெல்லாம் பண்ணினத்தினாலேயே தாயுமானவருக்கு இன்னொரு பேர் ஜவ்வந்திநாதன் அப்படின்னு பேர். இந்த பூருக்கு அப்போது ஆட்சி பண்ணியிருந்த சோழ ராஜா உறையூரை தலைநகராக கொண்டு, அதாவது திருச்சிக்கு மேற்க இருக்குது உறையூரை தலைநகராக கொண்டு ராஜா இருக்கான். ஒரு வணிகன் என்ன பண்ணான்னா ராஜாவுக்கு எதாவது கொண்டு கொடுக்கறதே இந்த சாமந்தி பூவை இந்த சாரமாமுனிவரோட தோட்டத்திலேருந்து எடுத்துன்னு போய் அவருக்கு கொடுத்தான். இதை பார்த்துட்டு ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷம், அபூர்வமாக இருக்கா, இதை எனக்கு தனம் கொண்டு வான்னு சொன்னான். ஆனால் சாரமாமுனிவரும் அத்தனை பூக்களையும் இந்த சிவபெருமானுக்குன்னு வச்சுருக்கார். அதனால் என்ன பண்ணால் அந்த வணிகன் அந்த சாரமாமுனிக்கு தெரியாத திருடின்னு போய் ராஜாட்ட கொடுத்தார். ராஜாவும் அதை சந்தோஷமாக ஏற்றுனார். இது சாரமாமுனியர் பார்த்துட்டு என்ன தனம் பூ இல்லாத போயிடுறது, நாம் சிவபெருமானுக்குன்னு தேவலோகத்திலேருந்து கொண்டு வந்த பூவை காணுமே அப்படின்னு பார்த்துட்டு தாயுமானவர்கிட்ட ஜெவந்திநாதர்கிட்ட முறையிட்டார், இப்படி யார் வந்து எடுத்துன்னு போகிறான்னு எனக்கு தெரியல, இது ஏதோ கொல்ல போகிறது, அதனால் நீ தான் இதுக்கு ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்ல உடனே என்ன பண்ண, கிழக்க பார்த்திருந்த தாயுமானவர் மேற்க உறையூரை பார்க்க திரும்பினர். திரும்பி ஒரு மொழி முழிச்சார், அவ்வளவுதான். அந்த உறையூர் முழுக்களும் மண்மழையாக பெய்ய ஆரம்பிச்சிடுது. ஏன்னா அவருக்கு தெரியுமே யாருக்கா பேருக்கு, சோழ ராஜாக்கா என்ன பேருக்குன்னு. அதனால் அந்த ராஜா இருந்த ஒரே ஒரு பக்கத்தை பார்த்து, ஏன்னா தலைநகரங்க தானே, அப்படி ஒரு மொழி முழிச்சாரோ இல்லையோ அது எப்பேற்பட்டனர், கோராய நமஹா அப்படின்னு அப்படி இவர் பார்த்த பார்வையில், கடுமையான பார்வையில் அந்த ஊர் முழுக்கலும் மண்மழையாக பொழிஞ்சா தாங்க முடியல. அப்புறம் ராஜாவுக்கு இந்த சிவபெருமானோட கோபம் அப்படின்னு தெரிஞ்சு மன்னிப்பு கேட்டு இனிமே அப்படி பண்ண மாட்டேன்னு சொன்னதுனால திருப்பி இவர் சாமந்தி பூலாம் இவருக்கே வர ஆரம்பிச்சது. இது எதை காமிக்கிறதுன்னர், ஒரு அன்பே வடிவமாக தாயாவும் போய் அவர் உதவுறார். அதே நாம் தப்பான வழியில் போனால் அவர்களை தண்டிக்கிறதுக்காக இவர் ஒரு திரும்பி பார்த்தாருன்னா போச்சு, அந்த உக்கிரகத்தை நம்மளால் தாங்க முடியாத இருக்குது அப்படின்னு தெரியுது. அப்படி சர்வலாலசனாவும் இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான் கோரமாகவும் இருக்கார் அப்படின்னு தெரியுது. அது யாருக்கு எப்படிங்கிறது அவர்கள் பக்தர்களுக்கு நல்லவராக அன்பே வடிவாக இருக்கார், பக்தி இல்லாதவர்களுக்கு தவறு செய்கிறவாளுக்கு இவர் தண்டிக்கக்கூடிய கோர வடிவமாகவும் இருக்கார் அப்படின்னு தெரியுது. அப்படி இருக்கிற அந்த சிவபெருமான் எப்படி இருக்கார், மகா தபஸ்வியாகவும் இருக்கார்னு நூற்றி எழுபத்தஞ்சாவது திருநாமம் ஓம் மகா தபசே நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த மகா தபஸ்வி அப்படிங்கிறத சிறந்த தவ வடிவர் அப்படிங்கிறத எழுபத்தி நாலாவது திருநாமத்திலையும் பார்த்துருக்கோம், இங்கே நூற்றி எழுபத்தஞ்சாவதுலேயும் வருது அப்படின்னு சொல்கிறேன். அப்படி இருக்கக்கூடிய அவரோட பெருமை என்னங்கிறத தொடர்ந்து நாம் பார்க்க போகிறோம். ஓம் நம சிவாய.